விஜய் நேரடியாகவே போய் தான் பாட்டிக்கிட்டே அங்கே இருக்கவங்ககிட்டையும் பிரச்சனையும் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் தான் விஜய்க்கு ஒரு முக்கியமான விஷயமும் தெரிய வருது. அதாவது தாத்தா வந்துட்டு எதுக்காகடா விஜய் இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறேன்னு விஜய்கிட்டே கேட்க விஜய் சொல்கிறாங்க, இல்லை தாத்தா, இந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை தெரிஞ்சும் அமைதியாக இருக்கீங்களா? காவேரி கிட்டே போய் கம்பல் பண்ணி அவகிட்டேருந்து எனக்கு விவாகரத்து வாங்குறதுக்கு கையெழுத்து கேட்டிருக்காங்க. நான் அவளை வீட்டை பிரிஞ்சு வந்துட்டா நல்லா இருப்பான்னு யார் சொன்னது? காவேரி தான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சும் பாட்டி இப்படி செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. எல்லாம் யாருடைய பிளான்? இதோ நிற்கிறாரே இந்த ஆளோட பிளான் தானே? சித்தி நீங்களுமா அப்படின்னு ரொம்ப கோவத்தோட விஜய் கேட்குறாங்க. இல்லைப்பா விஜய், அது வந்துன்னு சொல்லும்போது போதும், இதுக்கப்புறம் ஏன் நல்லதுக்காக தான் செய்ய வந்தேன்னு சொன்னீங்கன்னா இதோட நிறுத்திக்கோங்க. என் நல்லது என்னன்னு எல்லாம் தெரிஞ்ச நீங்கள் இப்படி செய்யலாமா? எனக்கு நல்லது எதுன்னு என்னை பெற்றவங்களுக்கு தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அவங்களையும் என் கூட இல்லை, அவங்க கூட இல்லாத குறைய நீங்கள் எல்லாருமே பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டீங்கன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு எது சந்தோஷமா அதுவே நீ தூர விட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறது சரியில்லை பாட்டி அப்படின்னு சொல்ல விஜய் கொஞ்சம் அமைதியாக பேசுப்பான்னு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. எப்படி தாத்தா முடியும்? காவேரி தான் என் உயிர், காவேரி தான் என் உலகம்னு எல்லாம் தெரிஞ்ச பிறகும் இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரியவே இல்லை தாத்தா அப்படின்னு எங்கள் தாத்தா கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல், காவேரி இப்போ இருக்க சுச்சுவேஷன் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? காவேரி நானும் எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நினச்சோம் தெரியுமா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. விஜய் கொஞ்சம் அமைதியாக இருப்பான்னு சொல்ல, தாத்தா இது அமைதியாக இருக்க வேண்டிய நேரமே கிடையாது, காவேரி வயிற்றுல என் குழந்தை வளருது அப்படின்னு சொல்ல தாத்தாவும் பாட்டியும் ஏன் ராதா வரைக்கும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. டேய் விஜய் என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் தாத்தா, காவேரியே கர்ப்பமாக இருக்கா. அவள் அந்த விஷயத்த முதல்ல வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்க சம்மதத்தோட நம்ம வீட்டுக்கு வரணும்னு அவ காத்துக்கிட்டு இருந்தா. இப்போ அந்த விஷயம் அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அவங்களுக்கு இருக்க ஒரே பயம் காவேரி இந்த வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்க முடியுமான்றது ஒரு கேள்விதான் அப்படின்னு சொல்ல எங்கள் பாட்டி எதுவுமே பேசாம நிற்கிறாங்க. என்ன பாட்டி இப்போ அமைதியாக நிற்கிறீங்களே, பதில் சொல்லுங்க பாட்டி அப்படின்னு விஜய் கேட்குறாரு. பாட்டி அப்பயும் எதுவுமே பேசலை. பாட்டி நீங்கள் இப்படி அமைதியாக இருந்து என்ன ஆக போகுது? இனிமே என் வாழ்க்கையில் எனக்கு காவேரி தான் எல்லாரும் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு இந்த சொத்து வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஏன்னா இந்த சொத்து இருக்கிறதுனால அவளையும் அவளை குடும்பத்தை நீங்கள் அவ்வளோ அவமானப்படுத்துறீங்க, எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அந்தளவுக்கு ஆகிப்போச்சு அவனுக்கு அப்படின்னு நீங்கள் அன்பரசு ராதா எல்லாருமே கேட்குறாங்க. என் விஷயத்தில் குறுக்க வரக்கூடாதுன்னு உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். சித்தப்பான்ற ஒரு காரணத்துக்காக அமைதியாக போயிட்டுருக்கேன். அப்புறம் என்னை மரியாதை குறைவாக நடத்த வைக்கிற அளவுக்கு நீ நடந்துக்க கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய அன்பரசை வந்து திட்டுறாங்க. அதே நேரத்தில் ராதா, என்ன விஜய் என்ன இப்படி பேசுகிறேன்? சின்ன வயசுலேருந்து உன்னை வளர்த்ததுக்கு நீ எங்களுக்கு திருப்பி கொடுக்குற விஷயம் இதுதான் நான் சொல்ல, வேற என்ன சித்தி பண்ண சொல்கிறீங்க? நீங்களுமே என் விஷயத்தில் நல்லதை நினைக்கல. அப்படி இருக்கப்போ நான் எப்படி பேசினா சரியாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எங்கள் ராதாவை பார்த்து கேட்குறாங்க. ராதாவும் சரி அங்கே நின்றுகிட்டு இருக்க கல்யாணியும் சரி வாயை மூடிட்டு நிற்க, நீ இந்த மாதிரி சந்தோஷமான விஷயத்தை முதல்ல எங்ககிட்ட சொல்லியிருக்கணும்ப்பான்னு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கான நேரமே தான் கிடைக்கவே இல்லை தாத்தா. பிரச்சனை பிரச்சனைன்னு அதை நோக்கி நாங்கள் ஓடிட்டு இருந்தோம். இப்போ தான் பிரச்சனை முடிஞ்சு அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே பாட்டியும் உங்கள் சித்தியும் சேர்ந்து விவாகரத்து நோட்டீஸில் கையெழுத்து வாங்குற அளவுக்கு போயிருக்காங்கன்னு எனக்கு இன்னைக்கு தானே விஷயமே தெரிய வந்தது அப்படின்னு சொல்ல கல்யாணி எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. சொல்லுங்க பாட்டி, காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுமா இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் என்னடா விஜய் இதுக்கப்புறமா அமைதியாக இருக்கு, இப்படி பேசிக்கிட்டு இருக்க? காவேரி இந்த வீட்டு மருமக, அவளை இந்த வீட்டுக்கு நீ கூட்டிட்டு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல அன்பரசு கூட புகுந்து ஏதாவது கெடுத்து விடணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி மாமா இந்த வீட்டுக்கு வருவா? இந்த வீட்டுக்கு வந்தால் எல்லாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இங்கே பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் குழந்தைய வச்சு பணத்தை வாங்கணும்னு நினைக்க மாட்டாளா? இல்லை இந்த பணத்தை அடையணுன்றதுக்காக தான் குழந்தைய பெற்றுக்கணும்னு நினைச்சான்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தான் பேச மாட்டாங்களான்னு சொல்ல, யாரு இங்கே பக்கத்தில் இருக்கவங்க பேச போகிறாங்க, அதை நீங்கள் கேட்டுட்டு வந்து எங்ககிட்ட சொல்கிறீங்க அப்படியான்னு சொல்லி கேட்குறாங்க. என் வாழ்க்கையில் முதல்ல நீ குறுக்க வராமல் இருந்தாலே என் பிரச்சனை இல்லாமல் நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன். ஆனால் நீ ஒரு வகையில் குறுக்க வந்ததும் நல்லதான். காவேரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணை நான் மிஸ் பண்ணியிருந்திருப்பேன். அவள் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு பிறகு தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். இங்கே பாரியா, இனிமே காவேரியை பற்றி ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை நீ தப்பாக பேசு, அப்புறம் நான் யாருன்னு நீ பார்க்க வேண்டியிருக்கும். எங்கள் விஜய் திட்டுறாங்க. அன்பரசு அமைதியாக நிற்கிறாங்க. பாட்டியும் எதுவுமே சொல்லாமல் நிற்க, சொல்லுங்க பாட்டி, காவேரியை இப்போ இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்க அப்பயும் அமைதியாகவே நிற்கிறாங்க. என்ன கல்யாணி, இங்கே விஜய் கேட்டுகிட்டே இருக்கான், நீ என்ன அமைதியாகவே நிற்கிற அப்படின்னு எங்கள் தாத்தாவும் கேட்குறாங்க. அப்பயுமே பாட்டி என்ன சொல்கிறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்க தான் செய்கிறாங்க. உடனே அன்பரசு கல்யாணியை பார்த்து சொல்கிறாங்க, அத்தை அவள் நல்லா பிளான் பண்ணி தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணியிருக்கான். ஏற்கனவே நீங்கள் சொத்து பத்திரம்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, இங்கே மீதி இருக்க சொத்துக்கள் எல்லாமே பிறக்க போகிற வாரிசுக்கு தான் போய் சேரணும். அதனால தான் மீதி இருக்க சொத்துக்களையும் வாரிசுன்ற பேரில் ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துட்டோன்னா கொத்து குழந்தைக்கும் சொத்து வந்த மாதிரி இருக்கும், இவளும் அதை அனுபவிச்ச மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் விஜய் கோவம் வந்து பலான்னு ஒரு அரை அன்பரசு கணத்தில் விழ செய்து, டே விஜய் அப்படி நீங்கள் ராதா சொல்லும்போது, சித்தி பொறுமையாக போகிறதுக்கு ஒரு அளவு இருக்குது, என்னுடைய மனைவி இப்போ ஏன் முன்னாடியே தப்பாக பேசினா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கல்யாணி சொல்கிறாங்க. சொத்து தானே உங்களுக்கு பிரச்சனை, அந்த சொத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு அதுலேருந்து ஒரு ரூபா ஒத்த ரூபா கூட வேண்டாம், நான் உழைச்சது எங்கள் அம்மா அப்பா உழைச்சது எல்லாமே உங்ககிட்டே போகட்டும் அப்படின்னு சொல்ல, டே விஜய் என்ன பேசுகிற, நீ உழைச்சதா இருந்தாலும் சரி, உங்கள் அம்மா அப்பா உனக்காக இங்கே எழுதி வச்ச சொத்தாக இருந்தாலும் சரி, அது உனக்கானது உன் மனைவிக்கானது, அதை விட்டுட்டு நீ எங்கே போக போகிறேன்னு சொல்ல, இல்லை தாத்தா, இங்கே காவேரியை தப்பாக பேசுகிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் கொடுக்குற பதிலடி இதுவாக தான் இருக்கும். சொத்து முழுக்க முழுக்க இனி தாத்தா பேர்லேயே தான் இருக்கும். தாத்தா அனுமதி இல்லாமல் இனி அந்த சொத்தை யாரும் பிரிக்க முடியாது. அதை நான் இப்போவே எழுதி கொடுக்கவும் தயாராக இருக்கேன். இனி காவேரிக்காகவும் என் குழந்தைக்காகவும் மட்டுமே தான் நான் வாழ போகிறேன். என்கிட்ட திறமை இருக்குது, உழைப்பு இருக்குது, அதை வச்சு என்னால் முன்னேற முடியும்னு எங்கள் விஜய் சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த அன்பரசு வாயை மூடிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. இப்போ என்ன நம்ம உசுப்பேத்தி விட்டாலும் இந்த சொத்தையெல்லாம் இங்கே தாத்தா பேருக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்கிறான், அதை பிரித்து கொடுத்துட்டு போவான்னு பார்த்தா இப்படி முழுசாக அவன் தாத்தா பேருக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்கிறானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அன்பரசு முழிக்கிறாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இதில் கஷ்டப்பட்டு உழைச்சது நான் மட்டும்தான். எனக்குன்னு எந்த உதவியும் யாரும் செய்யவும் இல்லை, யாரும் அதில் முன்னாடி நின்று எஃபர்ட் போடவும் கிடையாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இனி சொத்தை பிரிக்கிறத பற்றி நான் யோசிக்க போகிறதில்ல. முழுக்க முழுக்க இதை தாத்தா பேருக்கு மட்டுமே தான் நான் எழுதி வைக்கவும் போகிறேன். அதுவும் ஒரு நாள் நடக்கும்னு சொல்லும்போது, டே என்னடா விஜய் என்ன பேசுகிற நீ, அவங்க தான் அறிவு இல்லாமல் நடந்துக்கிறாங்கன்னா நீ ஏன் இப்படி பேசுகிறேன்னு சொல்லி கேட்க, காவேரிக்கு எந்த தப்பான பேரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த சொத்துனால தானே பாட்டி மனசுலேயும் ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க பதில் சொல்லாமல் அமைதியாக நிற்கிறதுக்கு காரணமும் அதுதானே.
அப்போ நான் எடுக்கிற முடிவு சரியாக தானே தாத்தா இருக்கும். காவேரி தான் எனக்கு எல்லாமே முடிவு பண்ண பிறகு இந்த சொத்து எனக்கு எதுக்கு? இந்த சொத்து வேணாம். இது காவேரிக்கே தெரிஞ்சாலும் அவ எனக்காக இதை ஏற்றுக்க தான் செய்வாளே தவிர அதை நினச்சி அவள் கவலைப்பட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டிக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் அவமானமாகவும் போயிடுது. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம விஜய் ரொம்ப கஷ்டப்படுத்துறோம்னு எங்கள் பாட்டி நினைக்கவும் செய்கிறாங்க. அப்போ தான் தாத்தாவும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. விஜய் எடுத்த முடிவு சரிதான் எனக்கும் தோணுது கல்யாணின்னு சொல்ல, என்னங்க பேசுறீங்க நீங்கள் கல்யாணி கேட்க, ஆமாம் கல்யாணி, இந்த விஷயத்தில் ஒரு தெளிவான முடிவு, தெளிவான ஒரு விஷயம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா ஏதாவது ஒரு முடிவை நோக்கி போய் தானே ஆகணும். விஜய் எடுத்த முடிவால் உனக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி அது புரியும் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக காவேரியை புரிஞ்சுக்கிறதுக்கு இதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பாகவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய், நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, நான் இனிமேல் இதை பற்றி யோசிக்க போகிறதில்ல. நீ சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு அது போதும். நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும்னு தானே இந்த தாத்தா நினைப்பேன். நீ அந்த குடும்பத்துக்கு துணையா, காவேரிக்கு துணையா நீ அவ கூட இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. விஜய் எதுவுமே பேசாமல் மறுப்பு தெரிவிக்காம அங்கேருந்து கிளம்பி போக, என்னங்க நம்ம பேரனை நீங்கள் அப்படி அனுப்பி வச்சிட்டீங்கன்னு சொல்லும்போது, வேற என்னதான் கல்யாணி பண்ண சொல்கிற, நீயும் மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு ரொம்பவே மாறிட்ட அப்படின்னு கல்யாணியை திட்டிட்டு தாத்தா உள்ளே போக, கல்யாணி தாத்தா செஞ்ச தப்பை நினச்சி வருத்தப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் விஜய் இந்த வீட்டை விட்டு காவேரிக்காக போக முடிய வந்துட்டு எடுக்கவும் செஞ்சுட்டாங்க. இப்போ விஜய்க்கு அங்கே போனதுக்கு பிறகுதான் சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தெரிய வரப்போகுது. அதாவது இங்கே காவேரியுடைய அப்பாவுக்கும் அவங்க அம்மா விஜயோடைய அம்மா அப்பாவுக்கும் இருக்கிற ஒரு ஒரு உன்னதமான உறவை பற்றி அவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தில் அவங்க வாழ போகிற அந்த ஒரு சில நாட்கள் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. அப்படியே அது மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கிறதுனால அவங்க அம்மா அப்பா இறப்புக்கு பின்னாடி யார் இறக்காங்கன்ற விஷயமும் தெரிய வரத போகுது. இதுக்காக தான் இந்த ட்விஸ்டே வந்துட்டு வைக்கவும் போகிறாங்க. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.